திருச்சாழல். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் கானேடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவனும் உயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம் பெய் கோவனமாய் கொள்ளுமது என் நேடி.
மண்ணுகளை தொன்னு பொருள் மறை நான்கே சரடா தன்னையே கோவணமா சாத்தினன்கான் சாழலோ.
கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல் ஆடை தாயுமிலி தந்தையிலி தான் தனிய கானேடி.
ஆ ஆ தாயுமிழி தந்தையிலி தான் தனியாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தா கானேடி.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவகனம் தொக்கன வந்தவதம்மை தொலைத்தது தான் என் நேடி.
ஆ தோக்கண வந்து அவரம்மை தொலை தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனைக்கு மிக தலைமற்று அருளினன்கான் சாழலோ.
அலரவனும் மாலயனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கு அண்டமுற நின்றதுதான் என் நேடி.
நிலமுதற்குள் அண்டமுற நின்றில நீளிருவரும் தம் சலமுகத்தாளாங்காரம் தவிரார்கான் சாழலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என் ஏடி.
சலமுகத்தாள் அவன் சடையில் பாய்ந்திலேல் தரணியெல்லாம் பிடமுகத்தோ புக பாய்ந்து பெருங்கூடா சாழலோ.
கோலாலம் ஆகி குறைகடல் வாய் அன்றெழுந்த ஆலாலம் முன்னான் அவன் சதுதான் என் நேடி.
ஆலாலம் முண்டில நீர் அன்றையன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் சாழலோ.
தென்பால் உகந்தாடும் தில்லை சீற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தான் கானேடி.
பெண்பாலுகந்திலனேல் பேதாய் திருநிலத்தோர் பின்பால் யோகைரி வீடுவர்கான் சாழலோ.
தானந்தம் இல்ல தனையடைந்த நாயனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தா கானேடி.
ஆனந்த வெள்ளத்தை அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோ பான்பொருள்கான் சாழலோ.
நங்க இதென்னதவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காலம் தோள் மேலே காதலித்தான் கானேடி.
கங்காளம் மாமாக்கள் காலாந்தர திருவ தம் காலம் செய்ய தரித்தனங்கான் சாழலோ.
கானா புலி தோலுடை தலையூன் காடுபதி ஆனால் அவனுக்குங்கு ஆட்படுவார் ஆறடி.
ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் மானாட போவும் பழியடியார் சாழலோ.
மலையரையன் பொற்பவை அனுதலா பெண் திருவை உலகறிய தீவட்டான் என்னுமது என் நேடி.
உலகறிய தீவிழாது ஒளிந்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கள்ளங்கிட்டுங்க சாழலோ.
தோன்பக்க தண்டனை சூழ் தில்லை சேத்தம்பலவ தான்புக்கு நட்டம் பயிலுமது என் நேடி.
தான்புக்கு நட்டம் பயின்றிலனே தரணியெல்லாம் உன்புக்க காளிக்கு ஊட்டாங்கான் சாழலோ.
கடகரியும் பரிமாவும் தேருமுகம் ஏறாதே இடவமுகந்தேறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தடமதில்கள் அவை மூன்றும் தளெரித்த அந்நாளில் இடவமதாய் தாங்கினார் திருமால் கான் சாழலோ.
நன்றாக நால்வர்க்கு நான் மறைய உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காநேடி.
அன்றாளில் கீழிருந்தங்கு அறம் உரைத்தான் ஆயிடினும் கொன்றான்கான் புறமூன்றும் கூட்டோடு சாழலோ.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலி தெரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னுமது என்னேடி.
நம்பனையும் ஆமாக்கள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தினன்கான் சாழலோ.
சலமுடைய சலந்தரந்தன் உடல் தடிந்த நல் ஆழி நலமுடைய நாரணர்கண்டு அருளியவார் என் நேடி.
சலமுடைய நாரணந்த நயனமுடந்து அரணடிக்குள் அலராக இட ஆழி அருளினன்கான் சாழலோ.
அம்பரமா புள்ளித்தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமானே துடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன்கான் சாழலோ.
அருந்தவர்க்கு ஆழின்கீழ் அறமுதல நான்கணையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி.
அருந்தவருக்கு அறமுதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்தவருக்கு உலகியற்கை தெரியாக்கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஏலவார் குழலி அம்மையுடனவன் அருள்மிகு விற்குடி வீரட்டநாதர் திருவடிகள்.